நீங்கள் இயேசுவினால் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள், இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்கள். சாத்தானுக்கு இனிமேல் உங்கள் மேல் உரிமை இல்லை. எல்லாமே இயேசு, எல்லாமே இயேசு, எனக்கு எல்லாமே இயேசு.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Praise the Lord.
எனக்கு எங்க சபையில ஒரு விசுவாசி சகோதரர் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருக்கிறார்.
In our church, one believer is a software engineer.
அந்த பையன் வந்து என்கிட்ட சொன்னான்,
The brother came and told me,
இந்த வலது கையிலையும் நெற்றியிலையும் வைக்கிற அந்த சிப்பு கோடிக்கணக்கில் தயார் பண்ணி ரெடியா இருக்கு பிரதர்னா.
brother, this chip, it's been manufactured in crores and it is ready.
நான் சொன்ன ஒன்னை நீ எடுத்துட்டு வா.
He told one, you one bring it to me.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Praise the Lord.
அவன் சொன்னான், பிரதர் இப்ப இயேசு வந்தாலும் அடுத்த நாள் காலையில அந்தி கிறிஸ்து முழு உலகத்தை தன்னுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வர அளவுக்கு ரெடியா இருக்கு பிரதர்னா.
Brother, if Jesus comes this moment, next day, Antichrist is ready to insert it.
இது வரைக்கும் போட்டோல தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம்,
Till now, we saw in the pictures, brother, everything is ready.
எல்லாம் ரெடியா இருக்கு பிரதர்ன்னு சொன்னான். அதை வெளியே எடுத்து விட மாட்றாங்க.
They are not allowing me to take it out.
அரிசி அளவு தான் இருக்கும்.
It is in the size of a chip.
வலது கையிலையாவது நெற்றியிலையாவது அது தரிக்கணும்.
It in the hand or in the forehead.
சுயாதீனமெல்லாம் நடக்க முடியாது.
We cannot walk as we like.
அது இல்லைன்னா உங்களை பிடிச்சிடுவாங்க.
If it is not there, they will keep you grab.
ஒரு இடத்துல இருந்து முழு உலகத்தை அந்தி கிறிஸ்து தன்னுடைய கையில கொண்டு வர போறான்.
Antichrist is going to bring everyone in his control.
அந்தி கிறிஸ்துனுடைய அந்த பில்டிங்க்கு முதல் செங்கல் வச்சாச்சு.
The first foundation stone of the Antichrist has been laid.
அந்தி கிறிஸ்துனுடைய ஆட்சிக்கு முதல் மணி அடிச்சாச்சு.
First bell of the Antichrist has been there.
இந்த சண்டே கூட அந்த பையன் ரூம்ல வந்து நிறைய பேசிக்கிட்டு இருந்தான்.
Even this Sunday he came to my room and he spoke many things.
அவன் வருகை நிறைய பத்தி எனக்கு சொல்லிக் கொடுக்குறான்.
He is telling many things about the coming of the Lord.
Brother, இன்னைக்கு நைட்டு இயேசு வந்தாலும் நாளைக்கு ரெடியா இருக்கு, எல்லாம் தயாரா இருக்கணும்.
But that everything is ready. Even tonight Jesus comes, everything is ready.
நீங்க வலது கையிலேயே நெற்றியிலேயே அதை தரிக்கணும்.
You have to put it on the hand of the forehead.
சீக்கிரத்துல வரும்.
Very soon it's going to.
எக்கால சத்தம் அதுக்கு முன்னால துணிக்கும்.
The trumpet is going to blow.
ஒரு சிறு கூட்டத்தை கர்த்தர் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறார்.
God is making ready one group, one small group.
ஒரு சிறு கூட்டம், அழைக்கப்பட்டவர் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டுள்ள சிலர்.
Many people are called, but few are chosen.
சிறு கூட்டத்தை சேர்க்க இயேசு வருகிறார்.
God is going to come and gather few group.
எத்தனை பேர் தெரிந்து கொள்ளப்பட விரும்புறீங்க?
How many of you desire to be chosen?
அவங்களெல்லாம் தேவ சமூகத்துல கண்களை மூடுவோமாக, கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுப்போமாக, நம்முடைய முழங்கால்களை முடக்குவோமாக, நம்முடைய கண்களை கர்த்தருக்கு நேராக ஏறெடுப்போமாக.
Let us all close our eyes. Surrender ourselves in the hands of God. Bow down our knees. Raise our eyes towards God.
அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டத்தில் காணப்படும்படியான ஒரு அபிஷேகம் இறங்கி வரட்டும்.
And the anointing is going to come soon for the to be called in the chosen group.
கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோமாக.
Call unto God.
ஆண்டவரே, எப்படியா இல்லை நான் தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டத்தில் காணப்படணும் ஆண்டவரே.
Oh God, somehow it will be found in the chosen group.
அழைக்கப்பட்ட கூட்டத்தில் அல்ல ஆண்டவரே, நான் தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டத்தில் காணப்படணும் சுவாமி.
It is not for the called group, but rather in the chosen group.
நீ தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டத்தில் காணப்பட விரும்புறீங்களா?
If you decide to be found in the chosen group,
ஒரு பாஸ்டர் சொல்லுவார், கைவிடப்படுறதுன்னா என்னன்னு உட்கார்ந்து யோசித்தா உங்களுக்கு தெரியும்.
one pastor used to tell, if you think how it is be like if you left behind.
கைவிடப்படுறதுன்னா என்னன்னு கொஞ்சம் உட்கார்ந்து யோசித்து பார்த்தா தெரியும்.
If you sit and think how it is when we left behind, after being left behind,
கைவிடப்பட்ட பிறகு அப்புறம் எங்க ரோஸ் பூல் கஞ்சி போடுறது,
how can we put that rose powder and starch?
அப்புறம் எங்க முறுமுறுன்னு போட்டு அயன் பண்றது, அப்புறம் எங்க நல்ல பிரியாணி டோஸ்ட் சாப்பிடுறது.
How can we iron after that? After that, how can we eat the biryani?
கைவிடப்பட்டால் நம்மை போல கண்ணீர் விட்டு வேதனைப்படுகிற அலறவங்க அந்த பூமியில யாருமே இருக்க மாட்டாங்க.
If you are left behind, nothing like us, who will be weeping like anything?
ஒரு நிமிஷம் கைவிடப்பட்டால் எப்படி இருக்கணும் யோசித்து பாருங்க. கண்களை மூடி.
Can't go close your eyes and think, if you are left behind, what will happen?
கர்த்தர் அதற்காக இந்த இடத்துல உன்னை கொண்டு வரல.
The Lord has not brought you for that.
உன்னை தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டத்துக்கு ஆயத்தப்படுத்த வேண்டும் என்றுதான் இந்த சத்தியத்தை அவர் வெளிப்படுத்துகிறார்.
The Lord is telling you this truth in order to bring you to the chosen group.
கடைசி எக்காளம் ஊதி கொண்டிருக்கிறது.
Last trumpet has been blown.
Pastor செல்வம் என்ன சொன்னார் தெரியுமா?
Do you know what Pastor Selvan told?
2 வாரத்துக்கு முன்னால ஒரு சென்னையில ஒரு இடத்துல கன்வென்ஷன் நடந்தது.
2 weeks back, one convention happened in Chennai.
அவர் மிகவும் பலவீனமா வந்து கூட்டத்துல உட்கார்ந்தார்.
Very weakly, he came and sat in the meeting.
ஆவி நிறையும் போது என்ன சொன்னார் தெரியுமா?
Do you know when Spirit was filled, what he told?
எல்லாம் கவனமா கேளுங்க.
Listen carefully.
அந்த பரிசுத்தவான் கர்த்தர்ட்ட போறதுக்கு முன்னால அந்த கூட்டத்துல சொன்ன வார்த்தையை சொல்லுகிறேன்.
I will tell the verse which the Holy Saint told.
கடைசி எக்காலத்தை கர்த்தர் ஊதி கொண்டிருக்கிறார்.
The Lord is blowing up the last trumpets.
கடைசி சுவிசேஷத்தை கர்த்தர் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்.
The Lord is blowing up the last gospel.
இனி இந்த தேசத்துக்கு வேற ஒரு சுவிசேஷம் இல்லை என்று சொன்னார்.
The Lord told hereafter there will no more gospel.
கடைசி எக்காலத்தை கர்த்தர் ஊதி கொண்டிருக்கிறார்.
The Lord is blowing up the last trumpet.
கடைசி சுவிசேஷத்தை கர்த்தர் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்.
The Lord is telling the last gospels.
முழு உலகத்துக்கு கர்த்தர் கடைசி அழைப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்.
The Lord is giving the last calling to the entire world.
முழு உலகத்துக்கு கர்த்தர் கடைசி எச்சரிப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்.
The Lord is giving the last warning to the entire world.
அந்த பரிசுத்தவான் சொன்ன வார்த்தை, இந்த தேசத்திலையும் கூட கடைசி எக்காலத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம்.
There is a word told by the saints. Even in this land, we are telling the last calling.
இனி ஒரு சுவிசேஷம் இந்த தேசத்துக்கு இல்லை.
Even there is no more gospel for this land.
கர்த்தரிடத்துக்கு போறதுக்கு முன்னால் சொன்ன பரிசுத்தவானுடைய வார்த்தையை பாருங்கள்.
Look at the word, God's words told by the saint of God.
எல்லாரும் கண்களை மூடி கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள்.
Everybody close your eyes and call unto God.
முழங்கால் படியிட முடிஞ்சவங்க தேவ சமூகத்தில் முழங்கால் படியிடுங்கள்.
If you can kneel down, please kneel down.
ஒரு அபிஷேகம் இறங்கி வரட்டும்.
Anointing is coming down.
எத்தனை பேர் தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டத்தில் காணப்பட விரும்புறீங்க?
How many will decide to be found in the chosen group?
அது பரவாயில்ல, கைவிடப்பட்டானா அமைதியா இருங்க.
You should, if you would like to be left behind, you'd be quiet.
சீக்கிரத்தில் இயேசு வருவார்.
It's very soon God is going to come.
தூதர்கள் ரெடியா இருக்கிறாங்க.
Angels are ready.
ஆயத்தத்தோட எக்காலத்தை வாயில வச்சுட்டு காத்துக்கிட்டே இருக்கிறாங்க.
The preparedness, they are keeping the trumpets in their mouth,
கட்டளை எப்போது வரும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள்.
waiting for the commandment.
ஊதுங்கள் என்று சொல்ல ஊதி விடுவார்கள்.
The moment is we told to blow, they will blow it.
எக்கால சத்தம் தொனிக்க போகிறது.
Trumpet is going to be blown.
ஜெயங்கொண்ட பரிசுத்தவான்கள் பறந்து போக போகிறார்கள்.
Victorious saints are going to be meet up in the air.
எல்லாரும் சுயத்துக்கு முற்றிலும் மரிப்போம்.
Everyone should die for the self.
எல்லாரும் ஆதி அன்புக்கு வாருங்கள்.
Come to the early love.
ஆதியில் இந்த ஜெப வாழ்க்கை, ஆதியில் இந்த விசுவாசம், ஆதியில் இந்த வைராக்கியம், ஆதியில் இந்த கிரியை, ஆதி மேன்மை, ஆதி ஸ்தானம்.
Early first love. First faith. First zeal. First work. First glory. First place.
எல்லாரும் கடந்து வாருங்கள்.
Come unto that.
கர்த்தர் நோக்கி கூப்பிடுங்கள்.
Call unto God.
கர்த்தாவே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லுங்கள்.
Oh God, help me.
அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டத்தில் நான் காணப்பட விரும்புகிறேன்.
Oh God, I desire to be chosen, found in the chosen group.
எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே.
Help me, oh God.
அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட தூதர்களைப் போல நானும் தெரிந்து கொள்ளப்பட வேண்டும்.
Like that group was chosen, I should be also be chosen.
சத்தத்தை உயர்த்துங்க, வெக்கப்படாதீங்க.
Raise up your voice. Do not be ashamed.
கர்த்தர் நோக்கி கூப்பிடுங்க.
Cry unto God.
இப்பொழுது நீ
If you are ashamed now, later you have to shed tears.
பிறகு நீ கண்ணீர் விட வேண்டியது வரும். நீ கைவிடப்பட்டு போவாயானால் கண்ணீர் விட்டு கதற வேண்டியது வரும்.
If you are left behind, you have to shed tears and cry.
கண்ணீர் விட்டு கதற வேண்டியது வரும்.
You shed tears and cry.
இப்பொழுது கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள்.
You have to cry unto God.
இந்த வார்த்தையை அலட்சியப்படுத்தாதீர்கள்.
Do not despise His verses.
கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருங்கள்.
Cry unto God.
கர்த்தாவே என்னை ஆசீர்வதியும், கர்த்தாவே என்னை அபிஷேகியும், கர்த்தாவே என்னை விடுதலையாக்கும், என்னை ஆதி அன்புக்கு கொண்டு வாரும், என்னை ஆதி கிரியைக்கு கொண்டு வாரும், ஆதி விசுவாசத்துக்கு என்னை கொண்டு வாரும்.
Oh God, bless me. God, anoint me. God, deliver me. Bring me to the early love. First work. Bring me to the first faith.
அந்த தூதர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டது போல நானும் தெரிந்து கொள்ளப்பட வேண்டும்.
As the group was chosen, I should also be chosen.
கர்த்தர் நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருங்க.
Call unto the Lord.
கர்த்தர் உதவி செய்வார்.
Let God help us.
நீ வாயை விரிவாய் திற, நன்மையினால் நிரப்புவார்.
Open your mouth wide. He'll fill you with goodness.
நீ அமைதியா வெக்கப்பட்டுக்கிட்டு இருந்தா தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டத்தில் காணப்பட முடியாது.
If you are quiet, you cannot be found in the chosen group.
ஒரு சிறு கூட்டம் தான் தெரிந்து கொள்ளப்பட போகிறது.
Only a small group is going to be chosen.
ஒரு பெரிய கூட்டம் அல்ல.
Not a big group.
ஒரு சிறு கூட்டத்தை சேர்க்க இயேசு வருகிறார்.
One small group is going to choose.
அழைக்கப்பட்டவர் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டுள்ள சிலர்.
Many people are called. Few are chosen.
அநேக தூதர்கள் அழைக்கப்பட்டார்கள், சிருஷ்டிக்கப்பட்டார்கள்.
Many angels were called and created.
இப்பொழுது தெரிந்து கொள்ளப்பட்ட தூதர்களோ கொஞ்சம் பேர் மாத்திரமே
Only a small group of their people to be found in that group.
அந்த கூட்டத்தில் காணப்படுவோமாக. ஜெபித்துக் கொண்டே இருங்க, ஜெபித்துக் கொண்டே இருங்க.
You keep praying. Keep praying.
ஜெபித்துக் கொண்டே இருக்கும் போது கர்த்தர் தம்முடைய வானத்தை திறப்பார், தம்முடைய பலகணிகளை திறப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார்.
When you pray, the Lord is going to open the heaven. He opened the heaven. Going to bless us.
அவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.
Going to bless us.
அந்த தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டத்தில் காணப்படும்படியாய் கர்த்தர் நமக்கு உதவி செய்வார்.
May God bless us to be found in the chosen group.
எல்லாம் உண்மையான இருதயத்திலிருந்து கர்த்தர் நோக்கி கூப்பிடுங்க.
With a true heart call unto God.
எல்லாரும் உண்மையான இருதயத்திலிருந்து கர்த்தர் நோக்கி கூப்பிடுங்க.
With a true heart call unto God.
இன்றைக்கு மரித்தால் நாம் எங்கே போவோம்?
If you die today, where will you go?
இன்று மரணம் சம்பவித்தால் நாம் எங்கே போவோம்?
If you have faced death, where will you go?
எங்கு பார்த்தாலும் heart attack.
Everywhere heart attack.
இப்ப போன வாரம் ஒரு சகோதரி 39 வயசு தான் heart attack.
Last week, one sister, 39 years heart attack.
ஒரு நிமிஷத்துல முடிஞ்சிருச்சு.
One moment she died.
வெறும் 39 வயசு தான்.
Only 39 years.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Praise the Lord.
இன்று மரணம் சம்பவித்தால் எங்கே போவாய்?
If you die today, where will you go?
தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டத்தில் காணப்பட முடியுமா?
If you will be found in the chosen group,
அல்லது தள்ளப்பட்ட கூட்டத்தில் காணப்பட போகிறாயா?
or in a group where you push cast up, where is your eternity?
உன் நித்தியம் எங்கே? உன் நித்தியம் எங்கே?
Where is your eternity?
உன் நித்தியம் எங்கே?
Where is your eternity?
கண்களை மூடி கர்த்தருக்கு கூப்பிடுங்க.
Close your eyes and call unto God.
கர்த்தருடைய வலதுகரம் இறங்கி வரட்டும்.
Let the right hand of God come down.
எல்லா சுயத்தின் விழுந்து போன வல்லமைகள் நம்மை விட்டு அப்புறப்படுத்தப்படட்டும்.
Let all the self-spirit be removed from us.
இந்த தேசத்தை விட்டு போகட்டும்.
Let it go away from this place.
இந்த தேசமும் நாம ஆசீர்வதிக்கப்படுவோமாக.
Let this city and ourselves to be blessed.
நல்ல கர்த்தரை கூப்பிட்டுக்கிட்டே இருங்க.
Cry unto God.
ஒரு நல்ல தேவ சமூகம் இறங்கி வரட்டும்.
A good presence of God should come down.
நல்ல வெளிச்சம் இறங்கி வரட்டும்.
Good light should come.
அநேகருடைய கட்டுகள் அவிழ்க்கப்படட்டும்.
Many bonds are broken.
விடுதலை உண்டாகட்டும்.
Let the deliverance may happen.
நாம் ஒரு நிலையில்லாத உலகத்தில் ஜீவிக்கிறோம்.
We are living in an unstable world.
ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கை முடியும்.
One day our life will end.
எக்கால சத்தம் தொனிக்கும்.
The trumpet will be blown.
பறந்து போக ஆயத்தப்படுங்க.
We will fly upon.
பறந்து போக ஆயத்தப்படுங்க.
Be prepared to fly in the midair.
பறந்து போக ஆயத்தப்படுங்க.
Be prepared to fly in the air.
ஆயத்தமாகவே இருங்கள்.
Let us be prepared always.
ஆயத்தமாகவே இருங்கள்.
Let us be prepared always.
கர்த்தருக்கு கூப்பிட்டு கொண்டே இருங்க.
The Lord is Call unto God.
ஆயத்தமுள்ளோரே ஆகாயம் சேர்க்க அவரே வாராரே. ஆயத்தமுள்ளோரே
ஆகாயம் சேர்க்க
அவரே வாராரே.
மேகமீதில் இயேசு ராஜன் வேகம் வாராரே. மேகமீதில் இயேசு ராஜன் வேகம் வாராரே. ஆயத்தமுள்ளோரை ஆகாயம் சேர்க்க அவரே வாராரே. ஆயத்தமுள்ளோரை ஆகாயம் சேர்க்க அவரே வாராரே. மேகமீதில் இயேசு ராஜன் வேகம் வாராரே. மேகமீதில் இயேசு ராஜன் வேகம் வாராரே. ஆயத்தமுள்ளோரை ஆகாயம் சேர்க்க அவரே வாராரே. ஆயத்தமுள்ளோரை ஆகாயம் சேர்க்க அவரே வாராரே. மேகமீதில் இயேசு ராஜன் வேகம் வாராரே. மேகமீதில் இயேசு ராஜன் வேகம் வாராரே. ஆயத்தமுள்ளோரை ஆகாயம் சேர்க்க அவரே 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 வாராரே.